நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மளோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் தான் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல annamalaiயினுடைய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு கணிப்பை போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா தமிழக அரசியல் களத்தை இன்னைக்கு பரபரப்பா கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய எல்லாருடைய பேசு பொருளாகவும் இருக்கக்கூடிய நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகை எப்படி இருக்க போகுது, நடிகர் விஜயினுடைய ஜாதக பலன் அவரை உச்சத்துல கொண்டு போய் வைக்க போதா அல்லது அவருடைய அரசியல் கேரியர் எப்படி இருக்க போகுதுன்னு வகையான பல்வேறு வகையான சந்தேகங்களோட கேள்விகளோட தான் நம்ம இப்ப ராஃபின் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு ஜோதிட ஆராய்ச்சியாளரா நீங்க நடிகர் விஜயனுடைய ஜாதகத்தையும் அலசியிருப்பீங்க, எப்படி இருக்கு சார்?
சார், பொதுவாக இதை சொல்லணும்னா annamalaiக்கு எப்படி கன்னிலக்கணமோ அதே போல் விஜய்க்கும் கன்னிலக்கணம் தான்.
ஓகே.
நான் ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ணி ஆகணும். ஏன் கன்னிலக்கணம் அப்படிங்கிறதுல வாராங்க? நான் ஏன் கன்னிலக்கணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, இந்த ஜாதகத்தை வடிவம் கொடுத்தவர்கள் யார்?
ம்.
இது இப்படி தான், இதான் கட்டம், இதான் கிரகம் அப்படிங்கிறத வடிவம் கொடுத்தது யார்?
இல்லை, நீங்கள் வடிவம் கொடுத்தது யாருன்னு கேட்கறத பார்த்தா இது ஒரிஜினலாகவே இது உள்ளதானே சந்தேகம் வருதா உங்களுக்கு?
அதை சொல்ல வரல.
ஆ.
இதை யார் வடிவம் கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க, அந்த காரணம் சொல்லுகிறது யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் இது அதை ஏற்றுக்கொள்ள முடியும்.
ஓகே.
இல்லைன்னா நான் சொல்கிறது என்னதுன்னே தெரியாமல் போயிடும். சில உதாரணம் சொல்கிறேன். ஆண்டவனுக்கே ஜாதகம் சொன்னவங்க தான் தமிழர்கள்.
ம்.
அதாவது தமிழ் கடவுளுங்கிற முருகன் ஆண்டவனுக்கே ஜாதகம் சொன்னான். எப்படி சொன்னாம்னா, சனி காலத்தில் திருவோடு ஏந்தி பிச்சை எடுப்பீர்னு சொல்லிட்டான்.
ஓ.
எந்த ஒரு ஜாதகரும் ஆண்டவனுக்கே ஜாதகம் சொல்லுகிறது மாதிரி வளர்ச்சி பெற்றாதான் அவங்க ஜாதகம் சொல்ல முடியும். எங்கே ஆரம்பிச்சதுன்னா, இது முத முத ஆரம்பித்து வச்சது முதல் சங்க காலத்தில். அதாவது முதல் சங்கம் அகத்தியரால் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாவது தொல்காப்பியர் இருந்தார், மூன்றாவது நக்கீரர் இருந்தார். தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னதாகவே இந்த ஜாதகம் வந்துச்சு. அதாவது சங்கங்கள் ஒன்று கூடிச்சு. சங்கங்கள் இருக்கிற புலவர்கள் எல்லாம் ஒன்று கூடி தான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த தலைவர் தான் ராஜாவாக இருப்பார், அரசராக இருப்பார். இந்த அரசரும் அந்த சங்கங்களும் கூடி சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் அரசாங்கம். அது இன்றைக்கு வரைக்கும் இதுதான் அரசாங்கம். அரசனும் இருப்பான், சங்கங்களும் இருக்கும். அப்போ இந்த அரசனை யார் தீர்மானம் பண்ணணும்? தீர்மானம் பண்ணுற இடத்துல இந்த சங்கம் இருக்கும். இந்த சங்கத்தில் இருக்கிற அகத்தியர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. சங்கத்தில் சேர்றதுக்கு அவங்க நெருப்பாலான பந்தை எடுத்து கையில் அணைச்சி பிடிக்கணும். பிடிக்கும்போது யாருடைய உடல் சுடாமல் இருக்கிறதோ அவர்கள் தான் அகத்திய சங்கத்தில் சேர்க்கப்படுவார்கள். இன்னொரு பிரிவு இருக்கிறாங்க, அவர்கள் பலகை ஏறுகிறவர்கள். அதாவது தெய்வம் இதில் திட்டமிட்டிருக்கிறதா இல்லையா என்பதை தெரிவதற்காக பலகை ஏற வேண்டும். அதாவது சங்க பலகை, அதாவது மதுரை பொற்குளத்தில் இருக்கிறது. அதன் மேல் உட்கார்ந்து இவர் இவர்தான் இன்ற இப்போதைய ராஜா அப்படின்னு இவர் சொல்லி பாட்டை பாடும்போது அந்த பலகை அவரை கவிழ்த்து போடாமல் அதை நின்றால் அவரை ஏற்றுக்கொள்வார்கள்.
ஓ, நிரப்பா நிற்கணும்.
அதாவது அந்த தெய்வம் இவரை ராஜாவாக ஏற்றுக்கொண்டதா அப்படிங்கிறத இந்த சங்கம் முடிவு பண்ணாம ஒருவரை ராஜாவாக வைக்க மாட்டார்கள்.
ம்.
அப்படின்னா இந்த பனிரெண்டு கட்டத்துக்குள்ள அண்ட பிரபஞ்சங்களும் இதுக்குள்ளதான் இருக்கு.
ஓ.
கன்னி ராசிங்கிறது என்னன்னா இந்த உலகத்தினுடைய அரசாங்கம்.
ம்.
அதற்கு நேர் எதிரே இருக்கிறது மீன ராசி.
ம்.
மீன ராசி வானத்தின் அரசாங்கம். வானத்தின் அரசாங்கத்தினுடைய சட்டங்களை எல்லாம் கன்னி ராசி முடக்கி போட்டுவிடும். இது பூமிக்குரிய ராசி. இதில் இருக்க ஒருத்தருக்கு நான்கு குழந்தைகள் என்று இருக்கும். ஆனால் இங்கே சட்டம் வரும், இரண்டு குழந்தைகளுக்கு மேல் யாரும் பெற்றுக்கொள்ளக்கூடாது.
ஓ. ம்.
இதை முடக்கிறது எல்லாமே. இரண்டாவது, ஒருவர் புதியதாக அரசுக்குள் பிரவேசித்தால் அவர் கன்னி ராசி தொடர்பு இல்லாமல் பிரவேசிக்க முடியாது.
அதாவது கன்னிராசி தொடர்பு இருந்தால் தான் அரசியல் வருகையே நடக்கும்.
அர வருகை நடக்கும். ஆனால் ஆ விஜய்க்கு இது இருக்குது.
இது விஜய்க்கு இருக்கா? ஓகே. ஆ.
கன்னி ராசி தொடர்பு இல்லாமல் இருந்தால், மற்ற ராசி சூரியனுடைய ராசிகள் தொடர்பு இருந்தால் அவங்க ஏற்கனவே இதற்குள் இருந்தவர்கள். அவங்க பூர்வீகமே வாரிசு வாரிசு அரசியல்.
வாரிசு அரசியல்.
அதாவது சங்கத்தில் இதையும் பார்ப்பாங்க, இவங்க வாரிசு அரசியல் எவ்வளவு காலம் போகிறது.
ம். ம்.
இவர்கள் ராஜாவாக ஆனால், நேற்று சொன்ன சொன்னேன், ராகு உச்சம் தொடும்போது ஏன் அதை வைக்க மாட்டாங்க அப்படின்னா, ராகு உச்சத்துக்கு வரும்போது தான் ராஜாக்களுக்குள்ள யுத்தங்கள் வரும்.
ம். ஓகே.
மற்ற கிரகங்கள் அதை நிர்வகிக்கும் போது யுத்தங்களை தவிர்ப்பார்கள். அதனால ராகு எதிர்கட்சிக்கு வருவாங்களே தவிர ஆளுங்கட்சிக்கு வரமாட்டார்கள்.
ஆளுங்கட்சியாக வரும்.
அதாவது புராண காலத்தில் இதை அசுரர்கள் என்றும் அவர்களை தேவர்கள் என்றும் பிரித்து விட்டார்கள். தேவர்களுக்கு எப்போதுமே ராகு அசுரனே.
ஓகே.
அசுர சித்தாந்தத்தின்படிதான் இப்படி இருக்கே தவிர கன்னி லக்கணம் vijay முதலாவது இதுக்குள்ளே பிரவேசித்து வருகிறார். அப்போ அவருக்கு கன்னி லக்கணமாக இருந்தால் மட்டும்தான் பிரவேசிக்க முடியும். கன்னி லக்கணம் அதான் உந்தி தள்ளும்.
அதுதான் அவரை உந்தி தள்ளுது அப்போ அரசியல் நோக்கி. Okay okay.
இரண்டாவது, ஒரு ஜென்மங்கள் தொடர்பு உண்டு இதுக்குள்ள.
ம்.
ஜென்ம தொடர்பு எப்படி என்றால், ஒருவர் கடுமையாக உழைத்து ஒரு முதலமைச்சரோ ஒரு அரசரோ இல்லை ஒரு உயர்ந்த பதவிக்கு வர முடியாமல் அவர் தோல்வி அடைந்தால் அவர் அடுத்த ஜென்மத்தில் ஒரு வாரிசுக்கு புத்திரனாக வந்து அதை அடைவார்.
ம். ம். ஓ.
அப்படிங்கிறது தான் இதனுடைய சித்தாந்த அடிப்படை.
ஓகே.
இது சாதாரணமாக இவர்கள் எழுதியதல்ல. ஒன்பது பேர் கணிகர்கள் இருப்பார்கள்.
ம்.
கணிகர்கள் அதாவது கணிகர்கள் தான் கணிகர் பூங்குன்றனார்.
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாருக்கும் இவர்தான் ஒரே சூரியன். அமெரிக்காவுக்கும் இதே சூரியன், இதே சந்திரன். எங்களுக்கு மட்டும் பிரிக்க முடியாது.
ம்.
இவர்கள் தான். அதான் யார் கணிகர்கள். என்னன்னா, ஒருவர் கொஞ்ச காலம் வருவார், அதன் பிறகு அஸ்தமனமாகிடுவார். இது எப்படி நடக்கிறது? இரவு நேரத்தில் வானத்தில் விழித்திருந்து உதயமான நட்சத்திரம் எவ்வளவு நேரம் உதயத்தில் இருக்கிறது அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக என்ன இடையூறுகள் வருகிறது என்று கணித்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எந்த இடையூறும் வரவில்லை என்றால் அவர்கள் கடைசி வரை ஜொலிப்பார்கள். இடையூறு வந்துவிட்டால் ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்தது போல இடையிலே வந்து சில விஷயங்களால் ஆகாதது என்று மக்கள் புறக்கணிக்கிற நிலைக்கு வந்துவிடும்.
ஓகே. இப்போ விஜய்க்கு எப்படி இருக்கு கட்டம்?
இது இப்போ விஜய்க்கு எப்படி இருக்குதுன்னா, இப்போ உள்ளுக்குள்ளே வந்துட்டார்.
ம்
வந்து இவர் யார் பக்கமும் ஒட்ட மாட்டார்.
ம்
முதல்ல எப்படின்னா, இவர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்.
ம்
புனர்பூச நட்சத்திரம் சுய சாரத்தில் இருக்கிறது.
ஓகே.
அதாவது அதனுடைய அதிபதி பூரட்டாதியில் இருக்கிறார்.
ம் ம்
பூரட்டாதி குரு. இவர் யாரோடும் ஒட்ட மாட்டார்.
ம்
ஒரு ஆள் இவரை ஒட்ட முடியாது. இவர் ஒட்ட முடியாது.
இவர் கூட வந்து ஒட்டிக்குவாங்களா? ஏன்னா இவர் கூட்டணி.
இவர் ஆ இவரோடு ஒட்டுவார்கள்.
ஆ
ஆனால் இவர் அதையும் பொருட்படுத்த மாட்டார்.
ஓகே.
இவருக்கு ஒரு இவர் இவரோடு வந்து சேரணும் அப்படிங்கிறதும் பொருட்படுத்த மாட்டார்.
ம் ஆ வந்தால் வரட்டும், வராட்டா கவலை இல்லை, அந்த மனநிலை.
சேர்ந்தா ஓகே, அதை அதனால் வந்தால் போட்டோம், கவலை இல்லை.
ஆ
ஆ இதுதான் இவருடைய சித்தாந்தம்.
ஓகே.
அதன் பிறகு இவர் தனியாக முன்ன வர முடியாது.
ஓகே.
ஏன்னா இவர் எப்படின்னா, ஒரு நட்சத்திரம் மூன்று கட பாதங்களை தொட வேண்டும்.
ம்
அதாவது இப்போ சந்திரன் புனர்பூசத்தில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதி குரு. அவர் அவர் சுயசாரம் பெற்றிருக்கிறார். அதாவது பூரட்டாதி அவருடைய நட்சத்திரமே.
ம் ம்
அது கடந்து வேறொரு நட்சத்திரத்துக்கு செல்ல வேண்டும்.
ஓகே.
அப்படி சென்றால் எல்லாவற்றையும் இவரே செய்வார்.
ஆ
அப்படி இவர் ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா அவரை இன்னொருவர் வலுக்கட்டாயமாக கொண்டு நடக்க வேண்டும்.
ஓகே. ம்
அதாவது இவருக்கு உடல் என்பது இல்லை, மனம் இருக்கிறது, அவருடைய ஆன்மா இருக்கிறது, ஆனால் உடல் இல்லை.
ஆ ஆ ஆ
உடலுக்கு பதிலாக இன்னொருவர் வர வேண்டும்.
இன்னொருத்தருடைய வழிகாட்டுதல்ல வழிநடத்தல்ல தான் இவர் போவார்.
வழிகாட்டுதல் என்பது போக முடியும்.
அவர் யாரா இருப்பார்?
அவர் அவர் கூட இருக்கிற ஒருவராக இருக்கலாம். அவருக்கு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
ஓகே.
ஆனால் அவரை தான் நம்பி போவார். அவர் அந் அந்த நபர் இவரை விட்டு விலகினால் இவருக்கு நகல முடியாது, நகர்வு இருக்காது.
அடுத்த நகர்வே கிடையாது அரசியல்ல. சரி, இவர் என்னைக்காவது அரசியலை விட்டுட்டு சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டோன்னு ஃபீல் பண்ணுறதுக்கான பலன் இருக்கா?
இது இருக்குது.
ஆ
என்னன்னா annamalai அவர்களுக்கு புதன் சூரியனை தொட்டது, படிப்பு மூலமாக தொட்டு வந்து விட்டார்.
ஆ ஆமாம்.
இவருக்கு சுக்கிரன் சூரியனை தொடுகிறது.
ஓகே.
அப்படியானால் இந்த நடிப்பு, கலை, இந்த வழியில் ஆ சுக்கிரன் இதுக்கு இது
அதுக்கான பலன் தான் சுக்கிரன். vijay ஒரு படமே கூட சுக்கிரன் நடிச்சிருந்தார்.
ஆ இது இதில் இதை இதை வைத்தே கணித்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ ஓகே.
அதன் பிறகு இவருக்கு ஏற்றம் இறக்கம் வந்து கொண்டே இருக்கும் அரசியலில்.
அரசியல்லையா? ஓகே.
அரசியலில் ஏற்றம் இறக்கம் வந்து கொண்டே இருக்கும்.
ஆ
எப்படி என்றால், annamalai அவர்களுக்கும் சுக்கிர திசை அவர்களுக்கு முடிகிறது.
ம் ஆமாம்.
இவருக்கு இன்னும் பத்து ஆண்டுகள் இருக்கிறது.
ஓ, சுக்கிர திசை. அந்த பத்தாண்டு என்ன பலனை தரும்?
சுக்கிர திசை பத்து ஆண்டுகளும் இவர் சினிமாவில் இருந்தால் ஓரளவு கொண்டு போயிடுவார், உச்சத்திலே கொண்டு போயிடுவார்.
உச்சத்திலே தொடருவார். ஆ.
அப்படி இல்லாதிருந்தால் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டத்திற்கு மேல் பணத்தட்டுப்பாடு வரும்.
ம். ஓகே.
கட்சியை நடத்த பணத்தட்டுப்பாடு.
திணறுவார்.
ஆ
ரொம்ப பிரமாதமான தகவல்கள் சொல்றீங்க சார். அதாவது இருபத்தி ஆறுல தேர்தல் இருக்கு, இருபத்தி ஒன்பதுல பார்லிமெண்ட் வந்துடும்.
ஆ
அப்போ பார்லிமெண்ட் நேரத்தில் அவருக்கு வந்து ரொம்ப கஷ்ட காலத்துக்கு போவாருங்கிறீங்க.
தரவார் கண்டிப்பாக.
ஆ ஆ.
என்னென்னா இவர் யாரிடம் பைசா வாங்க மாட்டார்.
ரொம்ப அறத்தோடு இருப்பார் நம்புறீங்க.
அறம், அறத்தில் இவரை அடிக்க முடியாது.
ஓகே.
சின்ன கிசுகிசுக்கள் வரும், ஆனாலும் அது எந்த மனிதனையும் பாதிக்கிறது கிடையாது.
ம். ஆ.
பொது ஜனங்களை பாதிக்காது.
ஆ.
பொது ஜனங்களுக்கு நன்மையே செய்வார்.
ஓகே.
கன்னி லக்கணத்தில் பிறக்கிறவங்க மக்களுக்கு சேவை செய்ய வர்றவங்க.
நீங்கள் இப்போ இருபத்தி ஒம்போதில் அவர் பண கஷ்டத்தில் இருப்பார்னா இருபத்தி ஆறில் அவர் ஆட்சிக்கு வர்றதுலேயும் சிக்கல் இருக்கும். அவருடைய கணிப்பு இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்கும்.
இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க முடியாது, இவர் வர முடியாது.
ஆ.
என்ன என்றால் அந்த காலகட்டத்தில் இவருடைய ரசிகர்கள், அதாவது ரசிக பட்டாளம் அதிகம்.
ஆ. ஆ. ஆமாம்
annamalai அவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தை தொடர்ந்து தொடர்ந்து வந்து திருவாதிரை திருவா இவருக்கு கேட்டை நட்சத்திரமும் திருவாதிரையும் கேட்டை நட்சத்திரமும் திருவாதிரையும் தொடர்ந்து தொடர்ந்து வருகிறது.
சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் பணத்தட்டுப்பாட்டில் இருப்பாருங்கிறீங்க. அப்போ அது வந்து அவருக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடாதா அரசியல் ரீதியாக?
இப்போ அதை திருத்திக்கிட்டா அது நல்லது.
ஓ.
ரெண்டாவது, இவர் திருத்த மாட்டார்.
ஓகே. திருத்துறதுன்னா என்ன மாதிரி சொல்றீங்க ஜாதக பலன்ல?
திருத்துறதுன்னா ஜாதக பலனில் திருத்துறது என்னன்னா, இப்போ ஒரு பிரச்சாரம் நடக்குது.
ஆ.
பிரச்சாரம் நடக்கிறதுக்கு முன்னதாக என்னுடைய கொள்கை இவருக்கு ஓட்டு போடணும்னு இருக்கும்.
ம்.
பிரச்சாரத்துக்கு பிறகு மாற்றணும்னு தோணிடும்.
ஓகே. ஆ.
அதில் ஏதோ ஃபால்ட் இருக்குது.
ஆ.
பிரச்சாரம் வழியாக தான் மக்களை மாற்ற முடியும். இந்த பிரச்சாரம் எவ்வளவு அதிகமாக இருக்குதோ அவ்வளவுக்கு மாற்றலாம்.
ஆமாம். ஆ.
அது நிலையில் இருக்கிற மக்களை மாற்றுறதுக்குத்தான் ஓடி ஓடி வருவாங்க. ஒரு தலைவர் வரவே இல்லை என்றால் இவங்க மாறாமல் பழைய நிலையிலே இருப்பாங்க.
ஆ. களத்தில் வரமாட்டாரா இப்போ உள்ள பலன்?
களத்தில் என்னன்னா, இவர் வரும்போது யாரையும் பொருட்படுத்த மாட்டார்.
ஆ. ஆ.
அவர் யாருக்காக இறங்கியும் போக மாட்டார்.
ஆ. ம்.
இவர் அஸ்ட்ராலஜி இதில் நம்பவும் மாட்டார்.
ஓ.
யார் என்ன சொன்னாலும் அதுக்கு பொருட்படுத்தவும் மாட்டார்.
ஆ.
இது இவருடைய இயற்கை குணம்.
ஆ.
யார் என்ன வேணாலும் சொல்லிடுவாங்க அது அப்படின்ட்டுவார்.
சரி, என்னைக்காவது இந்த வாழ்நாள் காலத்தில் விஜய்க்கு சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பக்
பெரிய பதவி, பொறுப்பு, அதிகாரம்.
இவருக்கு எப்படி என்றால், இதில் ஒரு கணிதம் இருக்கிறது.
ஆ.
அதை அகத்திய சித்தர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. எப்படி எப்படி என்றால், ஒருவருக்கு எதிர்பார் எதிராக இருக்கிறவர்களுக்கு வீழ்த்து வீழ்ச்சி காலம் வந்தால் ஒழிய அவர்களுக்கு ஒரு நல்ல காலம் இருக்கும்.
ஆ. Okay okay.
அந்த காலம் வந்தால் ஒழிய இவர்களால் எதிரி அழிகிற காலம் வந்தால் ஒழிய இவர்களால் அவங்க வீழ்த்ததுக்காக
எதிரி தன்னால் அழியணுங்கிறீங்க. எதிரி அழிக்கிற வல்லமை இவருக்கு சினிமாவில் மட்டும்தான் அப்ப இருக்கா?
ஆ சினிமாவில் அழிக்கலாம், நேரில் அழிக்க முடியாது.
ஆ.
ரெண்டாவது என்னென்னா, அம்சத்தில் பார்த்தா இவர் ஏராளமான நன்மைகளை செய்து முடித்து கடைசி காலம் அப்படிங்கிற அம்சத்தில் சூரியன் தனுசுல இருக்குது.
ஓகே.
அதில் இருந்து நாலு கட்டம் இந்த சுக்கிர தசை முடிஞ்சு அவர் அதில் தான் வருவார், சூரியனில் தான் வருவார், அரசியல் பயணம் தான்.
ஓகே. ஆ சரி.
ஆனால் மக்களுக்கு சேவை செய்கிறதா நோக்கமே தவிர வச்சிருப்பார். நான் அரசியலில் மேலே வரணும் அப்படிங்கிறத அவர் இன்னும் என்ன செய்திருக்க மாட்டார், சினிமாவில் பேசுவார், உள்வாங்கியிருக்க மாட்டார்.
உள்ள உள்ள ஓகே.
ஆனால் அதை கடந்து கடந்து மக்களுக்கு செய்கிற சேவையில் அது என்ன போய் நிற்குதுன்னா, அடுத்த ஜென்மத்தில் ஒருவருக்கு குழந்தையாக பிறந்து அந்த குழந்தை அரசியலில் வந்துடும் தானா.
ஓ, வாரிசு அரசியல்ல போய் ஆட்சியில உட்கார்.
அதாவது வாரிசு அரசியலில் க கஷ்டம்.
இதான் நீங்க முதல்ல சங்க பலகையை சொன்னீங்க உதாரணமா. ரைட், இப்பதான் நான் கனெக்ட் ஆகிறேன்.
ஆ அங்கே தான் இதெல்லாம் கணிக்கிறாங்க, இதான் அங்கெல்லாம் கணிச்சு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் இங்கே அங்கே இருந்து தான் நான் ஒரு பலனை எடுத்து சொல்கிறேனே ஒழிய, என் தமிழ் மக்கள் அவ்வளவுக்கு வல்லமையானவங்க, அவ்வளவு சத்துவம் உள்ளவங்க, அப்படிப்பட்டவங்களால் உருவாக்கப்பட்டவங்க, அவ்வளவும் இருக்குது. ஆனால் நாட்கள் அழிஞ்சு போச்சு. ஆனால்
vijay வந்து ஒரு கூட்டம் நடத்துறாரு சார், பிரம்மாண்டமான கூட்டம், லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரள்றாங்க. இப்படி இருக்கிற ஒருத்தரால வர முடியாதுன்னா அது எப்படி? அவர் ஜாதகம் பார்க்காமல இருந்திருப்பாரு.
அவர் பார்த்துருப்பார். மக்கள் அவரை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு கலை வல்லவன், ஒரு கலைஞன், ரொமான்ஸ் ஹீரோ, ஒரு பவர்ஃபுல் இதாக பார்க்க முடியாது.
ஆ
மக்கள் மத்தியில் பேசினாலும் அதை எழுதி அதை கரெக்டாக பேசுவார். இப்போ நான் வச்சுருக்கேன், எனக்கு இந்த கணிதம் வேணும், மனசுலேயே கொண்டுட்டு எல்லாம் நடக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆமாம்,
இதை கணிதத்தை வச்சு பார்த்து இது சொல்கிறேன்.
பலன் சொல்றீங்க.
அவங்க அப்படி இல்லை, அதில் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது அதே அவங்க மறந்துடுவாங்க.
ஓ
எழுதி வைக்கிறது தான் மறந்துடும், மனசில் கொண்டு நடக்கிறது வேறு. அதில் அவங்க விட்டுருவாங்க இதை. அதுக்கு தான். ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு சூப்பர் ரொமான்ஸ் ஹீரோ தான்.
ஆ
ஓட்டுக்கு கை வரும்போது அந்த கை வக்கரத்தில் இருக்கும், எடுத்து கட்ட முடியாது, எடுத்து இழுத்து போக முடியாது.
ஓகே. சரி, இப்போ vijay அப்போ அரசு ஆ
ஆனால் வருவார், நல்லா வருவார், எது நல்லா வருவார். அவருக்கு கூட்டணிங்கிற ஒரு இது விதி இது இருந்ததுன்னா கூடிட்டா, இந்த இப்போ எதிர்கட்சியோட கூடினாலே, இப்போ annamalai கூடாமல் இவரு கூடினாலும் ஆடு அதிமுக ஆட்சிக்கு வந்துடும்.
ஆ
அந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
இப்போ நல்ல காலம் அவர் ஒரு பேச்சை கேட்டு அவர் இறங்குனாருன்னா, அவர் அதிமுகவோட கூட்டணி வச்சா அடுத்த ஆட்சி அவங்க தான் அதை அமைப்பாங்க.
ஆ
என்னென்னா கூட்டணி பலங்கிறது பெரிய பலம்.
ம்
ஒரு சிங்கத்தை பல ஓநாய்கள் வந்து வீழ்த்திடும்.
ஆ
அதுபோல் நான் ஓநாய்னு சொல்ல வரல, அதை உதாரணம் சொல்லேன். இது சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் சேர்ந்து ஒன்றா கூட்டிட்டுனா ஒரு பெரிய கட்சியை கவுத்துரும்.
சரி, ஒருவேளை vijay தனிச்சே தேர்தலை சந்திக்கிறார். நீங்க சொன்னீங்க இருபத்தி ஒன்பதுல ஒரு பணத்தட்டுப்பாடுக்கான காலம் இருக்கு, எல்லாமே சொன்னீங்க. தனித்தே தேர்தலை சந்திச்சாருன்னா கட்சியை தொடருவாரா அல்ல திரும்பி நடிக்க போயிடலாமோ அப்படின்னு தோணிடுமா?
அவருக்கு இடையில விட்ரா பண்ணுறதுக்கான காலம் வருது.
ஓகே.
ஆனால் கட்சி அழியாது.
ஆ
கொஞ்சம் அந்த காலம் அதை சப்ரஸ் பண்ணி வச்சிருப்பார்.
ஓகே.
வச்சுட்டு மறுபடியும் பணத்தை எடுத்துட்டு பின்னும் வருவார்.
ஓ, மறுபடியும் சினிமாவுக்கு போவார், சினிமாவில் நடிப்பார்.
எடுத்துட்டு வந்து மறுபடியும் சந்திப்பார். ஆ சினிமாக்கு போவார், சினிமாக்கு போய் அறிவிச்சிட்டாரு.
ஏன்னா கடைசி படம் அறிவிச்சிட்டார் வர்ற படத்தை. ஆ
இந்த தேர்தலுக்கு பிறகு அவருக்கு வேற வழி இருக்காது, இதில் போய் தான் ஆகணும்.
ஆ ஓகே.
அப்போ போய் ஏன் அப்படின்னா இவர் யாருக்கும் அடிபணிய மாட்டார். இவர் அவ்வளவு நல்ல மனுஷன்.
ஆ
ஒரு நல்ல மனுஷன்னா யாரையும் வளவளன்னு பேசுறதோ திரும்ப அப்படியெல்லாம் இருக்காது.
நல்ல மனிதனுக்கு அரசியல் செட் ஆகுமா?
நல் இவர் நல் அதான் இப்போ இன்னொருவர் வாரிசு அரசியல் அடுத்தது வர வேண்டும்னா இப்போ நான் இதெல்லாம் விதைக்கணும்.
ஜாதக பலன் இவருடைய பலன் இல்ல. ம் ஓகே.
நிறைய விதைக்கும் போது தான் அடுத்து அதை நோக்கி தான் போகுதே ஒழிய, நான் என்ன சொல்ல வாரேன்னா, நான் யார் பக்கமும் சாகிறது இல்லை.
நீங்க சொல்றது வந்து மறுஜென்மத்தை நோக்கி கொண்டு போறீங்க விஜயனுடைய ஜாதகத்தை. ஆ
நான் கற்றது நம்ம மண்ணில் உருவானது.
ஆ.
அந்த கல்வியை சொல்கிறேன். ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
ஆ. ஆ.
அண்ட பிரபஞ்சம் இதுக்குள்ளே இருக்குது.
ஓகே.
ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு ராஜாவை நிர்ணயம் பண்ணுகிறவர் தெய்வத்துக்கே அஸ்ட்ராலஜி சொல்றது மாதிரி இருந்தால் தான் அவர் சொல்லணும்.
ஓகே.
இல்லைன்னா விட்ரா பண்ணிடும்.
ஓகே.
ஏன்னா அதுக்கு அடையாளமாக இருக்கிறது முருகர்.
ஆ.
முருகர் அவங்க அப்பனுக்கே சொல்கிறார்.
ஆ.
அவர் வழியில் படித்து வந்தவர் தான் அகத்தியர்.
ம்.
இதே அகத்தியர் இன்றைக்கு நாடி ஜோதிடம்னு ஒன்று வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க இப் இதனால என்ன துன்பம் வந்து அடுத்தல யாரா வருவாங்க, எந்த வீட்டில் பிறப்பாங்க, யார் மகனாக இருப்பாங்க, அப்பா யார், அம்மா யார், எல்லாமே சொல்லிடுவாங்க.
ஓகே.
அந்த அகத்திய சித்தாந்தத்தில் தான் அடுத்த ஜென்மம், முந்தின ஜென்மம், இனி வர்றது அதெல்லாம் சேர்ந்து தான் இது உலக வேலை செய்யுமே ஒழிய, புதுசாக ஒரு ஆள் வந்தாச்சு அவர் செய்திருவோம் அப்படி செய்ய முடியாது. இறைவன் சம்மதிச்சானா அவங்க கேள்வியை தான். இந்த காலத்தில் யார் வேணும், இதில் எட்டு ஒன்பது பேர் இருக்கிறாங்க.
ம்.
இந்த காலத்தில் எது குறைவாக இருக்குது? இப்போ ஆண்களுக்கு வீரம் குறைவா இருக்கா, எல்லாரும் போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்களா, அதை மாத்துறதுக்கு ஒரு அரசியலை தான் அவங்க ஆண்டவன்ட்ட வேண்டுவாங்களே தவிர அதை அப்படி போக வைக்க மாட்டாங்க.
ம். ம்.
வியாதிகள் அதிகமாக இருக்கா, அதை மாத்துறதுக்கு ஒரு அரசத்தை ஏற்படுத்துங்க தான் இறைவன் திட்டமே தவிர, அதை தான் இவங்க கேட்டு சொல்லுவாங்களே தவிர இவரை தான் வைக்கிறது இந்த காலம்.
ஓகே.
இந்த காலத்தை கண்டிப்பாக அறிஞ்சிருக்கணும். அறியாம இன்னார் இன்னார் வருவா, இன்னார் இன்னார் வருவான்னு சொல்றதுல ஒரு நியாயம் இல்லை. இறைவன் சம்மதிச்சது யார்? இறைவன் இந்த உலகத்தை நடத்துற. ஏன்னா பரமசிவன் வழியா அவருடைய குமாரன் வந்து குமாரன் அகத்தியர் வழியா தான் நமக்கு சங்கம் உருவாயிருக்கு.
ஓகே.
நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோம், இந்த நாடு எங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த நாட்டுக்கு யார் தேவைங்கிறது அங்கே தான் முடியும். தீர்மானம் அங்கே தான். நம்ம மறந்துடலாம், ஆனால் தீர்மானிக்கிறது அங்கே தான். அங்கே தீர்மானிக்கிறது அடிப்படையை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், இப்போ சுக்கிரன் பத்தாண்டுகள் இருக்குங்கிறீங்க விஜய்க்கு.
இன்னும் பத்தாண்டுகள் இருக்கு.
அது எந்த காலத்துலேருந்து ஆரம்பிக்குது? இப்போவே ஆரம்பிச்சிருச்சா?
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து சினிமாவில் அவர் குடிக்கட்ட தான் செய்வார்.
ஓ, பதிமூணு. ஓகே ஓகே. இல்லை பதிமூணுலேருந்து இப்போ இருபத்தி மூணுனா பத்தாண்டு முடியுது இல்லை?
மேலே மேலே போய்ட்டு ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணுல முப்பத்தி மூணு வரை இருக்குது.
ஓ, அப்போ இருபது ஆண்டுகள், இன்னும் பத்தாண்டுகள் இருக்கு.
இருபது ஆண்டுகள், இன்னும் பத்தாண்டுகள் இருக்கு.
அப்போ அங்கே இருந்திருந்தாருன்னா இன்னும் பத்தாண்டுகள் அவர் அங்கே கோல வச்சிருப்பார்.
கோல வச்சிருப்பார், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
அடுத்தது என்னன்னா
அந்த சுக்கிரன் ஏன் வந்து அரசியலுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறீங்க?
அரு ஆ கலைக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும்.
கலைக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுமா?
என்னன்னா அரசியலுக்கு சூரியன், அதாவது கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டு அதிபதினு ஒன்று இருக்குது.
அரசியலுக்கு என்ன வேணும்? ம்.
பனிரெண்டாம் வீட்டு அதிபதி தான் பொது சேவை.
ம்.
ஒரு ஒருவர் பொது சேவை செய்வாரா, தாம் வீட்டுக்கு செய்வாரா அப்படிங்கிறத அங்கே பார்த்துடலாம்.
ஓகே.
அப்போ பொது சேவைக்கு வரணும்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வலுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து நஷ்டமடையணும். அதாவது கன்னி லக்கணத்துக்கு ப எட்டாவது வீட்டில் சூரியன் உச்சமடையும்.
ஓகே.
அவர் எல்லாம் இழந்து, குடும்பத்தை இழந்து, எல்லாம் இழந்து மக்களோட மக்களாக மாறணும்.
ஓகே.
அதுதான் இங்கே வச்சிருக்கிற விதி.
அதுக்கு விஜய் தயாராக இருப்பாரா?
அதுக்கு கரெக்டாக இருக்கு.
ஓகே.
அவர் கூட அது வருகிற காலத்தில் குடும்பம் பிரச்சனை வந்து அவர் குடும்பம் இதெல்லாம் போய் மக்களையே குடும்பமாக எடுத்துக்கிடுவார்.
ஓகே. ஆனால் இவ்வளவு சொல்கிறீங்க, அவர் மக்களையே குடும்பமாக எதுக்கு, ஆனால் ஏன் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க மாட்டாங்கன்னு இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறீங்க?
அவ்வளவுக்கு அவர் நல்லா வருவார். இது என்னன்னா இறைவன் தீர்மானிக்கிறதான் சொல்ல முடியுமே ஒழிய மக்கள் தீர்மானத்தை சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே.
இப்போ நான் எங்க ஒரு ஜோதிடருக்கு மக்கள் தீர்மானத்தை கருத்தில் கொண்டு வந்தாங்கன்னா ஜோதிடரே கிடையாது.
ஓகே.
இந்த உலகம் அது கருத்து திணிப்பாயிரும்.
அது கருத்து திணிப்பாயிரும். ம்.
இறைவன் என்ன நினைச்சிருக்கான், இந்த காலம் என்ன காலத்துல இருக்கு, இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு துறைகளையும் ஆண்டுட்டு இருக்கு.
ம்.
அந்த துறைகள்ல என்ன எந்த நட்சத்திரம் இந்த பிரபஞ்சத்தை ஆண்டுகிட்டு இருக்குங்கிறது தெரியணும்.
ம்.
அதனுடைய தேவை என்னங்கிறது தெரியணும். அதற்கு ராஜா யார் வேணுங்கிறது தெரியணும். அதை தெரிஞ்சுதான் அவங்கள செலக்ட் பண்ணுவாங்களே தவிர,
அப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு இறுதியில சுக்கிரனுடைய அந்த காலம் முடியக்கூடிய காலகட்டத்தில் விஜயோட கேரியர் எப்படி இருக்கும் சார்?
முடிகிற காலத்துல அந்த சுக்கிரன் கூட்டி சுமக்கிறது கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்தை கேட்டு கூட்டி சுமக்குது.
ஓகே.
கேதுவானது ரிஷப ராசியில இருக்குது. இதை ரிஷப ராசியில இருக்கிற கேது பணம் மொத்தமா எல்லாருக்கும் கொடுத்து தீத்துரும். அதாவது ஒரு சேவை கிரகம்.
ஓ. ஓகே. ஆ.
அது சுக்கிரன் சம்பாதிச்சது எல்லாவற்றையும் மக்களுக்கு கொடுத்துரும், லஞ்சமா கொடுக்கும், எல்லாம் இழக்க வச்சிரும்.
அரசியல்ல எல்லாம் இழந்துருவாருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அது முடியச்சுல எல்லாம் இழக்க வச்சிரும்.
ஆ. ஓகே. ஆ.
அதற்கு அப்புறம் சூரியன் இருக்குது.
ஆ.
சூரியன் என்ன பண்ணும்னா இதை அடுத்த ஜென்மத்துக்கு தான் கொண்டு போய் விதைச்சி புண்ணியங்களை சேர்த்து வைக்கிறதே தவிர, அடுத்தது இவருக்கு ஒரு சரியான அடுத்த ஜென்மத்தில் சூப்பரான செய்கிறதுக்கு ஒரு அரசியல் காத்திருக்கு.
ஓகே. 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 ஆ.
இதான் இதில் இருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது விஜயகாந்த மாதிரியே காலம் கடந்து விஜய் கொண்டாடப்படுவார்னு புரிஞ்சுக்கலாமா?
எப்படின்னா, இந்த இப்போ ஒரு தலைவர் இருக்கிறார்ல, இப்போ எதிர்கொள்ளும் போது இவர் மக்களுக்கு செய்கிற சேவையை மக்கள் வெளியே தெரிஞ்சிடும்.
ஆமாம், ஆமாம். ஆ, ஆ.
தெரியும் போது அந்த குரு, அவருடைய குரு குரு அவருடைய சாரத்தில் கடைசியாக சிம்மத்தில் வந்து நிற்கிறார்.
ம். ஓகே.
அவர் சிம்மத்தில் வந்து நின்று முடிக்கிறார்.
ஆ.
இங்கே முடிக்கும்போது சிம்மத்தில் இருந்தால் இது அரசியல் வாரி வாரிசாக அடுத்த ஜென்மத்துக்கு வரும்.
Okay, okay. ஆ.
அப்போ இப்போ இவர் யார்கிட்ட ஃபைட் பண்ணணும்னா ஒரு அரசியல் வாரிசோட தான் ஃபைட் பண்ணுவார்.
ஆ. ஓகே.
வேற யார்கிட்ட இவர் ஃபைட் பண்ண மாட்டார். ஏன்னா
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் தான் அவர் ஃபைட் பண்ணுவாருங்கிற மாதிரி தோணுது.
அங்கே தான் பண்ண முடியும்.
ஓகே.
ஏன்னா விதியே அப்படி தான் இருக்குது.
ஓகே.
இவருடைய ஃபைட்டிங் முழுசும் ஒரு அரசு வாரிசு இருக்கும்.
ஆ. இல்லை, நீங்கள் சொல்கிறத இப்போ நம்ம சமகாலத்தோட பொறுத்தனா கூட திமுக தன்னோட எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு நடிகர் விஜய்.
ஆ ஆ இதில் தெரிஞ்சிடும்.
அதெல்லாம் தெரியுது, இந்த ஜாதக பலனில் தெரியுது.
ஆ
ஓகே, ஓகே, ஓகே. சார், இப்போ விஜய் என்ன பண்ணுனா இதுல இருந்தெல்லாம் மீண்டு ஒருவேளை இந்த இந்த மாதிரிலாம் பரிகாரங்கள் பண்ணுனா இதுலேருந்து மீள முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா ஜாதகம்?
இல்லை, இவர் இவர் சுயசாரம்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஓகே.
யார் பக்கமும் சாய மாட்டாங்க.
ஆ.
உங்கள் பக்கமும் இல்லை, என் பக்கமும் இல்லை. அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும்.
ஓகே.
அதை நிலைநாட்டுகிற ஒரு ஜென்மம்னு இருக்குது.
ஓகே.
இதில் இப்படி இருக்கிறவங்கள ராஜாவாக வைக்க மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா இவங்க நல்லவங்க, ஆனால் அடுத்த ஜென்மத்துக்கு பார்த்துக்கலாம்.
ஆ.
அவங்க தான் அரசு வாரிசு வாரிசாக வந்து எழுப்புவாங்க.
ஓகே.
அப்போ இப்போ இதுக்கு யார் யார்
அப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் உங்கள் கணிப்புலேருந்து நான் இன்னொரு கேள்வி கேட்கணும். போன ஜென்மத்தில் இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின்லாம் இது மாதிரியான முயற்சிகள் எடுத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆ அப்படி பெருசாக பண்ணினவங்க தான் வர முடியுமே ஒழிய, சிம்மம் சம்பந்தப்பட்டால் சிம்மம் சம்பந்தப்பட்டா மேசம் சிம்மம் தனுசு சம்பந்தப்பட்டா இவங்க அடுத்த ஜென்மத்தில் தான் இந்த வாரிசு அரசியலாக தான் அவங்க ஃபேமிலியில் இருக்கணும்.
ஆ. ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
இப்போ பாருங்க, எம்ஜிஆர் புதுசாக வந்தவர், எம்ஜிஆர் கன்னி லக்கணம்.
ஆமாம். ஓகே.
இப்போ இதே போல் மிதுன லக்கணமும் வரும்.
ஆ.
அம் நம்ம ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து மிதுன லக்கணம்.
ஆ.
இந்த புதனோட சம்மந்தப்படணும். புதனோட சம்மந்தப்பட்டால் தான் அவங்க புதியவங்களாக வருவாங்க. அவங்களும் புதியவங்க தான், அவங்க அப்பா அம்மா இதில் கிடையாது.
ஓகே.
அப்போ புதியவர்களுக்கான வழிகாட்டு annamalai அவர்களும் புதியவர், அவருக்கு எதில் இருக்குது?
ஓகே. ஆ.
கன்னியில் இருக்குது.
ஆ.
அப்போ இவங்க எல்லாம் இதில் இருக்கிறதுனால தான் புதியவர்களாக வருவாங்க.
ஓகே.
புதியவர்களாக வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகமாகணும். இதே நிலை தான் ஆரம்ப காலத்தில் வகுத்து வச்சுருக்காங்க. இதை பார்த்து தான் இவங்க அரசியல்வாதிகளுக்கு உள்ளதா.
ஆ.
அப்போ அடுத்த ஜென்மம் நான் யாரு எனக்காக நான் சொல்ல வரல, நம்ம மூதாதையர்கள் நமக்கு தந்த சாஸ்திரத்தை சொல்கிறேன்.
ஆ. ஆ. அந்த சாஸ்திர கணிப்பு தான் எல்லாம்.
அந்த கணிப்பு பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
இதை இந்தியா முழுசும் போய் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துல என்னென்ன
இல்லை, யார் இந்த ஜாதிட கணிப்பாளருங்கிறதே உங்களை தனி நம்ம ஒரு வீடியோ போட தான் போற போகிறோம். அது நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்களை பற்றின கூடுதல் விவரங்களை அது தரும். இப்போ நடிகர் விஜயை பற்றி பேசுகிறப்ப இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சார், இன்னைக்கு இருக்கிற மாசு அதே இன்னும் பத்தாண்டுகள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு காலம் வரைக்கும் இருக்குமா? ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த பயணம் வந்து இருபத்தி ஆறில் அவருக்கு வெற்றி பெறது கஷ்டம், இருபத்தி ஒம்போதுல ஒரு பணத்தட்டுப்பாட்டில் தவிக்கிறாரு, அப்போ ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருது, முப்பத்தி மூணு வரையும் சுக்கிர திசை இருக்குது, சினிமாலே அவர் நீடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்குது. இதே மாசு அவருக்கு தொடருமா கடைசி வரை? ஒன்று ஆட்சி அதிகாரத்தை நோக்குனது, இன்னொன்று மக்கள் செல்வாக்கு, அதில் எப்படி இருப்பார்?
மக்கள் செல்வாக்கு இருக்கும், ஆனால் ஒருவரை வீழ்த்த முடியாது.
ஓகே.
வீழ்த்துகிற ஆற்றல் வந்து ஆண்டவன் இவர்கிட்ட கொடுக்கல.
ஆ.
என்னென்னா தேவர்கள் அசுரர்கள் யுத்தத்தில் அசுர பக்கம் இங்கே பலம் இருக்குது இப்போதைக்கு.
ஓகே. ஆ.
ஆனால் அசுரர்கள் இல்லாமல் தேவர்களும் இல்லை.
ஆமாம்.
அவங்கள ஃபைட் பண்ணுறது எல்லாம் பண்ணுறதுக்கு வேணும். அதே போல் இவருக்கு அவங்கள வீழ்த்த முடியாது ஒருவர்.
ஆ.
ஆனால் ஃபைட்டிங் இருக்குது.
ஓகே.
இவருக்கு விதி அமைப்பில் இதை செய்து தான் ஆகணும். இந்த இந்த தமிழகத்துக்கு வந்து அவர் அவருடைய பங்களிப்பை செய்து ஆகணும்.
ம்.
கடைசியாக ஒன்று சொல்லணும்னா, இதில் அவர் ஒரு பவுண்டரிக்கு வெளியே இருக்கிறார்.
ஓகே.
தன்னையே தனிமைப்படுத்திக் கொள்வார்.
ஓ.
யாரோடைய ஒட்டணும்னு விரும்ப மாட்டார். எப்போதும் அவருக்கு ஒரு தனிமை வேணும். அந்த தனிமை அவரை தனிமைப்படுத்திக்கிட்டே இருக்கும். அவர் அவர் ஜாதக அமைப்பு.
ஓகே.
இன்னொரு கட்டத்தில் அவருக்கு பூச நட்சத்திரம்னு வேறு இருக்குது.
ம்.
ஆனால் அப்படி ஒரு நட்சத்திரம் அவருக்கு அதுதான் கரெக்டாக இருந்தால் கூட்டணி வச்சுருவார். தனித்தன்மை.
அது இது ஏன் ஒவ்வொரு பிரபலங்களுக்கும் ரெண்டு ஜோதிடம் இருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க? முதல்ல அது என்ன விஷயம்?
இப்போது இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, பொது சூரியன் இருக்கிற சூரியனை பத்தாம் வீட்டில் நிலநிறுத்தி இந்த கட்டத்தை கணிப்பாங்க. இப்போ இருக்கிற வர சரித்திரம், சூரியன் எங்கே வந்தாலும் பத்தில் சூரியன் இருக்கிற மாதிரி கணிச்சு கணிச்சு வச்சுருவாங்க.
ம்.
அவங்ககிட்ட போய் என்ன நேரம் கேட்க மாட்டாங்க, புதுசு புதுசாக கணிச்சு வச்சுருவாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஒருவர் வரணும்னா இப்படியெல்லாம் இருக்குங்கிறத படித்தா இதுதான் இது முறைகள். இது ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒன்று இருக்குது.
ஆ.
நான் அரசியலுக்கு மட்டும்தான் இதை சொன்னேன், ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்குது. இது தெரிஞ்சால் ஃப்ரெஷர் எல்லாரும் இங்கே தான் வருவாங்க, கன்னியில் தான் வரணும்.
அது சரி. ஆ.
வேற எல்லாம் ஒரு பாரம்பரியமானவர்.
இன்னொரு இது படி பார்த்தா கூட்டணி வைப்பார். கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்?
ஆ கூட்டணி வச்சா இவர் ஆட்சியை பிடிச்சிருவார்.
ஓகே. யார் கூட கூட்டணி வைக்கணுங்கிறீங்க?
என்னென்னா இப்போ இப்போ இருக்கிற எதிர்கட்சியோட கூட்டணி வைக்கும்.
அது பலன் இருக்கா? ஓகே.
கூட்டணியை வச்சா ஆட்சியை பிடிச்சிருவார்.
ஓகே.
ஏன்னா இவர் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு இதில் வர்றார்.
அப்போ அதுக்கு மக்கள் ஒத்து ஒத்துக்கணும்.
ஆனா ஜாதகப்படியே அவர்கிட்ட வந்து ஒரு ஆட்சி அதிகாரம்ங்கிறத தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் தான் வெளிப்படுதா?
ஆ எண்ணம் அதிகமாக இருக்குது, அது இருக்குது.
ஓகே, ஓகே. ஆ.
அந்த எண்ணம் எப்படி அவருக்கு என்னென்னா, அவர் சுயமாக ஒரு இடத்துல சாடி போய் செய்ய முடியாததுனால அவருக்கு முன்னுக்கு ஒருவர் போவார்.
ம்.
அதனால் இவரை உடனே அறிய முடியாது.
ஓகே, ஓகே.
அவருக்கு முன்னுக்கு ஒருவர் தடையாகவோ இல்லை
கூட்டணி வர்றதுக்கு என்ன தடை இருக்கு அவருக்கு?
சு கூட்டணி வர்றதுக்கு இவருக்கு சொந்தமாக அவருடைய நட்சத்திர சாரம் இருக்குது, சொந்தமாக இருக்குது.
ம்.
சொந்தமானா நான் என்ன சொன்னேன்னா, ஒருவர் எந்த பக்கமும் சாயாமல் இருக்கிறார் என்றால் அவர் ஒரு பிறந்த நேரத்தில் இருக்கிற நட்சத்திரம் அது மற்ற நட்சத்திரங்களோடு இல்லாமல் மறுபடியும் அந்த சந்திரன் அந்த நட்சத்திர சாரம் பெற்ற சாரத்தில் இருப்ப ஒரு விதி இருக்குது.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்கிறவங்க யார் பக்கமும் சாய மாட்டாங்க.
சார், இப்போ விஜய் வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து வாய்ப்பு இருக்கா அவர் ஜாதக பலன்ல?
அவரோடு யார் சேர்ந்தாலும் சேர்த்துக்குவார், அவர் சேர்த்துக்குவார்.
ஆ, ஓ. ஓகே. அவரா போய் சேர மாட்டாரு.
இவர் யார் பக்கமும் போக மாட்டார்.
அவர் ஒரு டீமை சேர்த்தா அது வெற்றிக்கான டீமா இருக்குமா முதல்ல?
இவராக சேர்க்கிறது கிடையாது, அதையும் இவர் முடிவு பண்ண மாட்டார்.
ஓகே. ஆ.
யார் வந்தாலும் சேர்த்துக்குவார், அதுதான் முடிவு.
ஆ.
இவர் தான் இவர் தான் வேணும், இவர் வே அப்படி சொல்ல மாட்டார்.
ஓகே.
யார் வந்தாலும் சேர்த்துக்குவார்.
ஓகே, okay. ஓகே.
ஆனால் இவருக்கு எதிராக இருக்கிறது இப்போதும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ.
எதுன்னா, இவர் சுக்கிரனுடைய காலகட்டத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மேலிடத்தோடையும் ஒட்ட மாட்டார், அங்கேயும் ஒட்ட மாட்டார், அதுவும் ஒட்ட மாட்டார், ஒட்ட மாட்டார்.
ஓ. மத்தியிலையும் யாரு கூடயும் தொடர்பு இருக்காது.
ஆமாம், இவருக்குன்னு ஒரு ஃபைட் உண்டு, அதை கரெக்டாக கண்டினியூ பண்ணுவார்.
சரி சார், இப்போ கலைத்துறையில் இவ்வளோ முக்கியமான இடத்துல இருந்திருக்காரு விஜய். சினிமா துறையிலேருந்து அவருக்கு ஆதரவு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா? போக போக நடிகர் அஜித்தே வாய்ஸ் கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது இருக்குமா?
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ, ஆ.
இவர் இவரை ஒரு நல்ல ரொமான்ஸ் ஹீரோவாக ஏற்றுக்குவாங்க, ஆம்பளை பெண்கள் எல்லாம் ஏற்றுக்குவாங்க.
ஆ. ஆ.
இவர் சினிமா துறையில் வருகிற காலத்தில் இருந்தவங்க இப்போ நல்லா எல்லாம் ஓட்டு லிஸ்ட்டில் இருக்கிறாங்க.
ம். ஆ.
ஆனால் கடைசி நேரத்தில் அந்த கை வராது.
ஓகே.
ஏன்னா ஒரு நாயகனாக பார்க்கணும், நாயகனாக ஒரு வீரனாக பார்க்கணும், ஒரு திறமசாலியாக பார்க்கணும்.
ஆ.
மக்கள் ஒரு திறமசாலியாக இதுவரை மனசில் ஏற்று வச்சவங்களை தான் முதல்ல எடுப்பாங்களே தவிர புதியதாக ஒருவரை போய் எடுக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படி இருக்கணும்னா சூரியன் பலமாகணும். அது வர்றதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு தாண்டணும்.
அடேங்கப்பா. ஓ, அந்த அத்தனை நீண்ட நெடிய ஆண்டுகள் ஒரு அரசியல் பயணம் தொடருவாரா?
அந் தொடர்வார். ஆனால் அதற்குள்ள அவருக்கு பணத்தட்டுப்பாடு வந்துடுறது.
Okay, okay.
பணத்தட்டுப்பாடு வந்து ரொம்ப கஷ்டப்படுவார்.
ஆ.
கஷ்டப்பட்டு மீள வேண்டியது இருக்குது. அதற்கு இப்போவுமே அவர் சரியான வைத்தியத்தை தேடினா சரியாயிருவார்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறமா அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் கழித்துனா சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்கு, ஆ இருக்கு, இம்மிடியட்டாக இல்லை.
ஆனால் இம்மிடியட்டா இல்லை, பத்தாண்டு காத்திருக்கணும்.
ஆனால் இவருக்கு முடிவு எங்கே போகுதுன்னா, இந்த இதில் இல்லை, இந்த ஜென்மத்தில் இதில் எனக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்காட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் அப்படி கரெக்டாக இருக்குது, சரியாக போய் சேர்ந்துருவார்.
ஆ. ஆ. ஆமாம். ஓகே. ஆ. ஓகே.
அழகான இதில் இருக்குது. அதே போல்
அவருடைய அந்த ஜாதகத்தினுடைய இறுதி காலம் நீங்க சொல்லுவீங்க, வக்ரம், நீச்சம், உச்சம் அப்படிங்கிறத அதுல எதை நோக்கி இருக்கு?
அது இவர் என்னன்னா, இவர் எல்லா மனுஷர் மத்தியிலையும் இடம் பிடிச்சி அழியாத புகழை பெற்று இவர் இத்தாலி, ரோம் போன்ற நாடுகளில் அடுத்த ஜென்மத்தில் பெரிய தலைவராக வருவார்.
ஆ. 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 ஓகே.
ஏன்னா இங்கே ஒரு கிரகம் எந்த இடத்துல அவருடைய ஜீவன் தீருதோ சூரியனை கொண்டு நிறுத்துதோ அது இந்த பிரபஞ்சத்தில் எந்த நாடோ அந்த நாட்டில் தான் இவர் அடுத்தல வரணும்.
ஓகே.
அப்படி தான் எழுதி வச்சிருக்கு.
ஓகே. ஆ.
நாம் ஒரு இதை இவர் தான் வரணும்னு நம்ம தூக்கி வைக்கிறது வேற.
ஆ.
இவர் இவர் ஜென்மங்கள் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிறது வரை எங்கே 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 போகணும் அப்படிங்கிறத வச்சுட்டு. ரெண்டாவது இவர் வர்றதுக்கு காரணம் இவருக்கும் கடகராசி.
ம்.
கடகராசிகள் வந்தால் இவங்க பூர்வீகமே, பூர்வீகம்னா பிறப்பாலே ராஜாக்கள் வம்சம்.
ஓகே. ஆ.
பிரபஞ்சத்தில் ஏ ஒம்பது கிரகம் இருந்ததுன்னா ஒம்பது கிரகத்துக்கும் ஒரு வம்சங்கள் இருக்கு.
ஆ.
அந்த ஒம்பது வம்சங்களில் இவர் கடகராசியில் பிறந்திருக்காரு. இது ஒரு ராஜாக்கள் வம்சம்.
ஓகே.
அந்த வம்சத்தில் இருக்கிறதுனால தான் இவங்க அரசியலில் பூந்து வராங்க, புதுசு புதுசாக வருவாங்க.
ம். ம்.
இது ஒரு ஒரு விதி. ஏற்கனவே ஆரம்ப கால விதிகள் படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர எனக்கு அப்படின்னு சொல்ல வரல.
ஓகே. ம். சரி சார், ரொம்ப நன்றி. நடிகர் விஜய் பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைவாக நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது. அவரை நம்பி ஒரு பெரும் கூட்டம் இருக்காங்கல்ல சார், ரசிகர்கள், அவங்க மனசு இதனால சோர்ந்து போயிடாதா?
ஆ
ஜாதக பலனில் நடிகர் விஜய் அவங்க ரசிகர்களை திருப்திப்படுத்துவாரா? அது எப்படி இருக்கு சார்?
இப்போ நான் ஒன்று சொன்னேன், நிறைய மனிதர்கள் இவங்க அனுமதி அவருக்கு கொடுத்துட்டா, நீங்கள் வாங்கன்னு கொடுத்துட்டா இந்த ஜென்மமே அது ஒத்துக்கிடும்.
ஓகே.
நான் சொன்னோம்ல, ஒரு எல்லா நட்சத்திரத்துக்காரங்களும் இவரோடு சேர்ந்து ஒரு கூட்டத்தில் எல்லாரும் ஒரு அவங்களுக்கு ஒரு இளைஞர் மன்றம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு மன்றம் இருக்கிறவங்க அவங்களா பார்த்து அவ்வளவு பேரும் ஒன்றா சேர்ந்து இதை ஒரு இதை அது அமாவாசை பௌர்ணமின்னு ஒரு நாட்கள் இருக்குது, அதுவும் அதிகாரம் பெற்ற நாட்கள் இருக்குது.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
அது அதிகாரம் பெற்ற நாட்களில் இவங்க குரு பூஜை நடத்துவாங்க.
ஓகே.
அந்த குரு பூஜை நடத்துகிற இடங்கள்ல இவங்க எல்லாரும் வரணும்னு வேண்டுதல் பண்ணினால் எதிர்கட்சியினுடைய காலத்தை குறைச்சி இதை கொடுப்பாங்களே ஒழிய அவங்களுக்கு ஏற்கனவே காலங்கள் எழுதப்பட்டிருக்கும்.
ஆ. ஓகே. ஆனால் உங்களுடைய கணிப்புப்படி மறுஜென்மத்தில் தான் அவருக்கான அரசாட்சி இருக்கு.
மறு ஜென்மத்தில் இருக்குது, அது மாற்ற முடியாது.
சரி, ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.